சிந்திப்போமே ஆயிரத்தி அறுநூற்று அறுபது. மருந்தே அணைய பஞ்சாக்கர தேவன் மலர் பதமே. ஸ்ரீ கச்சியப்ப மாமுனிவர் விளக்குகிறார். மனத்தில் நல்ல குணங்களுக்கு இடம் தந்ததில்லை நான், அதனால் நரகத்திற்கே இரையாக இருந்தேன். அடியார் கூட்டத்தை சேர்ந்ததில்லை, அற்பரையே நாடி நின்றேன். என்னை திருத்தி பணி கொள்ளும் வகையெல்லாம் செய்து விளங்குகிறது பஞ்சாக்கர தேசிகன் மலர் பாதம். எனவே மருந்தே போன்றது பஞ்சாக்கர தேசிகனது மலர் பாதம். ஆனால் இந்த அற்பன் அந்த மலர் பாதங்களை நினைத்தது கூட இல்லை. அதனால் நான் எந்த விதத்திலும் எல்லா வகையிலும் நான் திருந்தாதவனாய் இருக்கின்றேன். இப்படியாக தேசிகன் மலர் பாதமே நம்மை திருத்தும் என்று விளக்குகிறார் ஸ்ரீ கச்சியப்ப மாமுனிவர். பாடலை காணலாமே. இருந்தேன் மனத்தில் அலற்றுக்கு இரையாய், நலன் ஏதும் இல்லேன், பொருந்தேன் அடியார் குழாத்தை, பொருந்துவன் புல்லியரை, திருந்தேன். திருந்தும் வகைகளெல்லாம் செய்து நிற்கின்றதால் மருந்தே அணைய பஞ்சாக்கர தேவன் மலர் பதமே என்று ஸ்ரீ கச்சியப்ப மாமுனிவர் தன்னுடைய அற்புதமான ஸ்ரீ பஞ்சாக்கர தேசிகர் அந்தாதி என்னும் நூலின் இருபத்தி மூன்றாவது திருப்பாடலில் அழகாக விளக்குகிறார். மருந்து ஏற்போம், மலர் பாதம் பற்றுவோம், பேரானந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.